ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே பட்டியை இப்படி வெட்டி பாருங்கள். நான் வந்து இப்படி தான் இந்த மெத்தடில் தான் வெட்டுறேன். முன் பக்கத்தையும் கிராஸ் பீஸையும் எடுத்து வச்சுக்குவேன். வச்சுக்கிட்டு அந்த கீழே எவ்வளோ வந்து கம்மியாக இருக்கோ அளவு, அந்த அளவை தான் நான் கனெக்ட் பண்ணிக்குவேன். இதில் வந்து 5.5யும் 4.25 இருக்குது. பட்டன் பட்டி பக்கம் 5.5, ஆம்கோல் சைடு வந்து 4.25 இருக்குது. அதை தான் இப்போ நான் கனெக்ட் பண்ணி வெட்டுறேன். இது வந்து நான் இப்படி வெட்டுற மெத்தடு வந்து எனக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா கீழே மடித்து தைக்கிறதுக்கு மேலே தையலுக்கு எல்லாமே கரெக்டாக போயிடும். நம்ம கீழே இதில் மடித்து தைக்க பின் பக்கத்தில் போட்டிருப்போம் இல்லையா, அந்த இதுக்கு வந்து இது வந்து கரெக்டாக வரும். மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும், கீழே ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு ரெண்டு மடிப்பாக மடிப்போமா, அதனால் அது சரியாக கரெக்டாக வரும். அப்படியே வளைவு போட்டுக்க வேண்டியதான், அவ்வளோதான். நான் பட்டி வெட்டுற மெத்தடு இதுதான். எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை ஒரு தடவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.